இந்த குதிகால் வலி பற்றி நம்ம பார்ப்போம். குதிகால் வலி முதல்ல எதனால் வருதுன்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். குதிகால் வலி பார்த்தீங்கன்னாக்க Plantar fasciitis சொல்லுவாங்க இந்த மெடிக்கல் கண்டிஷன். இதில் குதிகாலோட இந்த காலில் இருக்கக்கூடிய சதைகள், ஃபேஷியா இதெல்லாம் வந்து நம்ம கணிசமாக ஸ்ட்ரெச் பண்ணி இழுவை கொடுக்கறது மூலமாக இந்த ஜவ்வோட புண்ணை வந்து ஆற்றலாம். புண்ணுக்குள்ள ஏற்பட்ட இதை போட்டுட்டு அந்த மாதிரி நடக்க நமக்கு வெயிட் வந்து ஈவனாக டிஸ்ட்ரிபியூட் ஆகி சேர் பிடிச்சிட்டு இப்படி ரைஸ் பண்ணுங்க. ரைஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஆர்ச் நல்லா ஃபார்ம் ஆகும், எல்லா சதையும் ஸ்ட்ரெச் ஆக தெரியும். பாருங்க, எளிமையாக நான் வந்து ஸ்ட்ரெச் பண்ணுறேன். இப்போ ஃபுல் ரேஞ்சுக்கு எவ்வளோ வேணால் ஸ்ட்ரெச் பண்ண முடியும் என்னால். ஸோ இது வந்து ஒரு ஈஸியான டெக்னிக்கு. அடுத்து ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. Welcome to Tamil spine doctor for pain relief. இந்த சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம குதிகால் வலி எதனால் வருதுன்றதை பார்ப்போம். குதிகால் வலி ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு என்னென்ன தீர்வு, வீட்டிலேயே எளிய பயிற்சிகள் என்னென்ன பண்ணலாம்னு சொல்கிறத இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க Tamil spine doctor for pain relief இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். சரிங்க, இந்த குதிகால் வலி யார் யாருக்கெல்லாம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் உடல் பருமன் அதிகமாக இருக்கிறவங்களாகட்டும், இல்லை அதிகமாக கடுமையாக வேலை செய்கிறவங்களாகட்டும், ரொம்ப நேரம் நிற்கிறவங்களாகட்டும், இல்லை சடனாக வந்து எக்ஸசைஸ் பண்ணுறது, சடனாக வாக்கிங் போகிறது, இதுக்கு முன்னாடி பழக்கமே இல்லாமல் திடீர்னு ஒரு 5 கிலோமீட்டர் நடக்கிறேன் இன்னைக்கு, திடீர்னு உடம்பு குறைச்சி காமிக்கிறேன் இப்படின்லாம் சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க பார்த்தீங்களா. அவங்களுக்குலாம் வந்து இது வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இந்த குதிகால் வலி வரதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா மெயினாக Plantar fasciitis சொல்லக்கூடிய ஒரு பிரச்சனை ஆகும். அது என்னங்க Plantar fasciitis? Plantar ஃபேசியட்டிஸ்ன்றது என்னன்னாக்கா, நம்ம குதிகால் எலும்பையும் நம்ம காலோட விரலையும் இணைக்கக்கூடிய ஒரு ஜவ்வு தான் இந்த பிளான்டார் ஃபேஷியா. இந்த Plantar ஃபேஷியா பார்த்தீங்கன்னாக்கா பின்னங்கால்லேருந்து ஆரம்பித்து முன்னங்கால் வரைக்கும் ஃபேன் மாதிரி ஒரு ஜவ்வு பரவும். அது அநேகமான நேரத்தில் ஓவர் யூஸ் பண்ணும்போது புண்ணாகி தடிச்சு போய் அந்த நாரெல்லாம் கிழிஞ்சு போகும்போது உள்ளுக்குள்ள நச்சு கலெக்ட் ஆகி உங்களுக்கு வலி ஏற்படுத்தும். இதுதான் Plantar fasciitis. ஸோ மெயின் காரணம் பார்த்தீங்கன்னா Plantar fasciitis தான் குதிகால் வலிக்கான காரணம். இப்போ இந்த பிளான்டார் ஃபேசியட்டிஸை எப்படி கண்டுபிடிக்கலாம், யாருக்கு வந்திருக்குன்னு கண்டுபிடிக்கிறது பார்த்தோம்னா, தூங்கி எழுந்தோடனே பார்த்தீங்கன்னா கடுமையான வலி குதிகால் ஏற்படும். அதே மாதிரி ரெஸ்ட்லேருந்து திடீர்னு எழுந்து நடக்கும்போது வலி ஏற்படும். இது வந்து Plantar ஃபேசியட்டிஸ்க்கான அறிகுறிகள். அதே மாதிரி ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழிச்சு நீங்கள் ரொட்டீன் நடந்து போகும்போதோ இல்லை உங்கள் வேலை செய்யும் போதோ இந்த வலியை வந்து காணாமல் போயிடும். இது வந்து ஆரம்ப ஸ்டேஜில் வரக்கூடிய பிளான்டார் ஃபேசியட்டிஸ்க்கான அறிகுறிகள். இதே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வலி பிரச்சனை வந்துட்டே இருந்துச்சுனாக்கா இது வந்து எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். அது வந்து அட்வான்ஸ் ஸ்டேஜ். நம்ம ஆரம்ப ஸ்டேஜ்லேயே கண்டுபிடிச்சி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டோம்னா கட்டாயம் வந்து பெரிய லெவலில் வந்து அதை நம்ம தடுத்துக்கலாம். இப்போ இந்த Plantar fasciitisக்கான 5 எளிய வகை வீட்டிலேயே செய்யக்கூடிய பயிற்சிகள் என்னென்னன்றதை பற்றி தெரிஞ்சுக்கலாம்.
ஒவ்வொன்றா பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டு மசாஜ் தெரப்பி. மசாஜ் தெரப்பின்னா என்ன? இந்த வலி ஏற்படக்கூடிய இடத்துல ஒரு ஐஸ் மசாஜோ இல்லை ஒரு ப்ரெஷர் மசாஜோ கொடுக்கும்போது வலியை குறைக்கலாம். ஸோ இந்த என்னென்ன பொருட்களை நம்ம வீட்டில் இருந்தால் இந்த பயிற்சியை செய்யலாம்னு பார்த்தோம்னா, வீட்டிலே கிடைக்கக்கூடிய எளிய பொருட்களை வச்சு நம்ம இதில் ஸ்ட்ரெச்சிங் பண்ண ஆரம்பிச்சிடலாம், மசாஜ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒரு சில்லில் கிடைக்கக்கூடிய வாட்டர் பாட்டில், டென்னிஸ் பந்து, ஒரு கோலி உருண்டை, நல்லா ஒரு தக்காளி பழம் சைஸுக்கான கோலி, அதுக்கப்புறமா துணி, ஒரு நீளமான துணி, இதெல்லாம் இருந்தால் போதும். ப்ளஸ் எக்ஸசைசஸ், சின்ன சின்ன எக்ஸசைஸ் எப்படி எப்படி பண்ணுறதுக்கு, ஒரு சேர் ஃப்ரண்ட்டில் பிடிச்சிக்கிறதுக்கு, இதெல்லாம் வந்து நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ முதல்ல மசாஜ்னு பார்த்தோம்னா water bottle, ice water bottle massage எப்படி பண்ணுறதுன்னு முதல்ல பார்ப்போம். வலியை பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜிலேருந்து ரொம்ப நேரம் வச்சு ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு நம்ம கீழே வச்சு அது மேலே நம்ம பாதத்தை உருட்டலாம். இப்போ இப்படி பண்ணும்போது இந்த மாதிரி முன்ன பின்ன பண்ணும்போது உள்ளுக்குள்ளார ஏற்பட அந்த வலி நரம்புகள் வந்து கொஞ்சம் மறுத்து போகும். மறுத்து போகும்போது வலியை குறையும். ஸோ இதை காலையில் ஒரு 3 நிமிஷம் அந்த மாதிரி தூங்கி எழுந்தோன்னே ஃப்ரண்ட் அண்ட் பேக் பண்ணுங்கள். இது ஒரு டைப்பு. அதுக்கு அடுத்தது இந்த மாதிரி டென்னிஸ் பந்து இல்லைன்னா கோலி உருண்டை மாதிரி கொஞ்சம் ஹார்டாகிற மாதிரி இதை யூஸ் பண்ணி நம்ம ப்ரெஷர் கொடுக்கலாம். எப்படி கொடுக்கலான்னா, இந்த குதிகாலோட பகுதியில் நல்லா ஃபேமாக அமுத்தி முன்னையும் பின்னையும் உருட்டணும். வலி அதிகமாக இருக்கிற இடத்துல நல்லா ப்ரெஸ் பண்ணி இப்படி உருட்டுனீங்கன்னா வலி கொஞ்சம் குறையும். ஸோ இதை வந்து ஒரு காலையில் ஒரு தூங்கி எழுந்தோடனே ஒரு 5 நிமிஷம் முன்ன பின்ன மெதுவாக உருட்டி பண்ணுங்கள். இதுக்கு அடுத்தது வெவ்வேறு வகையான ஸ்ட்ரெச்சஸ் பண்ணணும். என்னென்ன பண்ணணுன்னாக்கா, நம்மளோட கெண்டைக்கால் பகுதிக்கு ஸ்ட்ரெச் கொடுக்கலாம், பிளான்டர் ஃபேஷியா பாதத்துக்கு ஸ்ட்ரெச் கொடுக்கலாம், அதே மாதிரி பாதத்தில் இருக்கக்கூடிய சிறு சிறு சதைகளுக்கு ஸ்ட்ரெச் கொடுக்கலாம். இந்த 3 பகுதிக்கும் ஸ்ட்ரெச் கொடுக்கறதுனால இந்த வலியை குறைக்கலாம். முதலாவதாக இந்த கெண்டைக்கால் பகுதிக்கு எப்படி ஸ்ட்ரெச் கொடுக்கலான்னு பார்க்கலாம். இந்த கெண்டைக்கால் பகுதிக்கு எப்படி ஸ்ட்ரெச் கொடுக்குன்னு பார்ப்போம். இதுக்கு நீங்கள் ஒரு தரையில் நின்றுட்டு, சமதள தரையில் நின்றுட்டு முன்னாடி ஒரு சேரை யூஸ் பண்ணிக்கோங்க. உளுந்துடாமல் இருக்கிறதுக்காக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சேர் கையில் பிடிச்சிக்கிட்டு நுனிக்காலில் இப்படி மேலே தூக்கி நில்லுங்க. ஸோ 30 செகண்ட் அது மாதிரி நில்லுங்க. திருப்பி ஸ்லோவாக அப்படி இருக்குங்க. திருப்பியும் 30 செகண்ட் நில்லுங்க. பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல ஸ்ட்ரெச் ஆகும். இது நல்ல வலி தீர்வு. அடுத்து கீழே இறக்கிக்கோங்க. இது மாதிரி ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் இந்த கெண்டைக்கால் பகுதியை ஸ்ட்ரெச் பண்ணுறதுக்கு பண்ணிங்கனாக்கா இந்த கெண்டைக்கால் ஸ்ட்ரெச் ஆகும்போது இந்த பிளான்டர் ஃபேஷியாவும் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். அடுத்தது இது மாதிரி ஒரு துணி எடுத்துக்கோங்க. துணி எடுத்துகிட்டு ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ஒரு பகுதியை வந்து நம்ம பட்டர்ஸ் கட்லையும் கால் கட்டிலையும் வச்சுக்கோங்க. இப்படி வச்சுட்டிங்கனாக்கா சப்போர்ட் கிடைக்கும். பட்டர்ஸ் கட்டில் வச்சுக்கோங்க. அடுத்து மீதி இருக்கிற பகுதியை எடுத்து விரல் மேலே அப்படியே மடித்து கொண்டு வந்து வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஸ்ட்ரெச் நம்ம கொடுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் எளிமையாக பார்த்தீங்களா, பாருங்கள், எளிமையாக நான் வந்து ஸ்ட்ரெச் பண்ணுறேன். இப்போ ஃபுல் ரேஞ்சுக்கு எவ்வளோ வேணால் ஸ்ட்ரெச் பண்ண முடியும் என்னால். ஸோ இது வந்து ஒரு ஈஸியான டெக்னிக்கு. அடுத்து ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட செய்யுங்க, 30 செகண்ட்ஸ் அவசியம் இல்லை, ஒரு 45 செகண்ட்ஸ் டு 1 மினிட் கூட நம்ம செய்யலாம். ஸ்ட்ரெச் பண்ணுறோம், நிறுத்துகிறோம். கட்டாயம் வந்து ரிலாக்ஸேஷன் இங்கிருந்து அப்படியே பரவது தெரியும். ஸ்ட்ரெச் நல்லா உணரலாம். ரிலாக்ஸ், ஸ்ட்ரெச், எவ்வளோ வேணால் ஸ்ட்ரெச் பண்ணிக்கலாம். Stretch, relax. So இது ஒரு வகைப்படும். அடுத்தது பாதிக்கப்பட்ட காலை வந்து பின்னாடி வச்சுக்கிட்டு நல்ல காலை ஃப்ரண்ட்டில் வச்சுக்கோங்க. இப்போ வாக்கர் ஸ்ட்ரெச்னு வாங்க, வாக் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்ட்ரெச் பண்ணுவாங்களே அது மாதிரி நல்லா முன்முட்டையை வந்து முன்னாடி தள்ளிக்கோங்க. பின்பகுதி இங்கே ஸ்ட்ரெச் ஆக தெரியும். இதே இன்னும் கொஞ்சம் கடுமையாக பண்ணணுன்னாக்க இந்த மாதிரி ஒரு மடித்து வச்ச துணியை வந்து விரலுக்கு மேலே வச்சுட்டு இப்போ நல்ல காலோட முன்பகுதி முட்டியை முன்னாடி தள்ளினீங்கன்னா இங்கே ஸ்ட்ரெச்சு ஃபீல் பண்ணலாம். இந்த இடத்துல நல்லா ஸ்ட்ரெச் கிடைக்கும். இது மாதிரி ஒரு 2 மினிட்ஸ் நில்லுங்க. இதுவும் வந்து கண்ட காலுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுக்கும். அடுத்தது பிளான்டார் ஃபேஷியா இந்த ஜவ்வை வந்து எப்படி ஸ்ட்ரெச் பண்ணலான்னு பார்ப்போம். உங்கள் காலை 90 டிகிரி வச்சுக்கோங்க. கையை குதிகாலை பிடிச்சிக்கோங்க. இன்னொரு கையை விரலை பிடிச்சிக்கோங்க. இப்போ இந்த குதிகாலை பிடிச்சி கீழே அமுத்துங்க, விரலை மேலே தூக்குங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா கெண்டைக்காலை வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த பிளான்டார் ஃபேஷியா மட்டும் ஸ்ட்ரெச் பண்ணும். நான் முதல்ல சொன்னது நின்றுட்டே தூக்குனது வந்து கெண்டைக்காலுக்கு மட்டும், காஃப் மசிலுக்கு மட்டும். இப்போ இந்த பிளான்டார் ஃபேஷியாவுக்கு மட்டும் பண்ணக்கூடிய எக்ஸசைஸ் இது. ஸோ கையை கீழே அமுத்திட்டு விரலை மேலே தூக்கி இது ஒரு 30 செகண்ட்ஸ் டு 45 செகண்ட்ஸ் எவ்வளோ நேரம் பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த பிளான்டார் ஃபேஷியா இப்படி இப்படி பரவுற ஃபேஷியா இந்த இடத்துல புண்ணு வந்து ஸ்ட்ரெச் ஆகி வலி குறையும். ஸோ 30 செகண்ட்ஸ் செய்யுங்க. 45 minutes, 30 seconds to 45 seconds தொடர்ந்து செஞ்சுட்டே வந்தீங்கன்னாக்கா வலி குறையும். அடுத்தது இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. உங்கள் காலை அது மேலே வச்சுட்டு உங்களோட விரல் நுனியில் இந்த துணியை மெல்ல மெல்லமாக இப்படி கிரால் பண்ணி இழுக்கணும், உள்ளுக்குள்ளே இழுக்கணும். இப்படி இப்படி இழுத்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன சதைகளுக்கெல்லாம் வேலை கொடுக்கலாம். பாருங்கள், இது மாதிரி இழுத்துருங்க. அதே மாதிரி ஆப்போசிட் தள்ளுங்க. ஸோ ஆன்டிகிரேட் மசிலுக்கும் நம்ம பயிற்சி தரோம். ஸோ முன்னாடி தள்ளுறோம், முன்னாடி தள்ளுறோம், பின்னாடி தள்ளுறோம். இது மாதிரி பயிற்சி பண்ணலாம். அடுத்தது கம்பைன் பயிற்சி. கெண்டைக்கால் சதை, பிளான்டர் ஃபேஷியா சதை ப்ளஸ் சிறு சதைகள் எல்லாத்தையுமே சேர்த்து பயிற்சி பண்ணக்கூடியது ஹீல் ரைஸ். இந்த பயிற்சி பண்ண போகிறோம். டென்னிஸ் பந்து எடுத்துக்கிறோம். ரெண்டு காலுக்கு நடுவில் இதை ஹோல்டு பண்ணிக்கிறோம். ஹோல்டு பண்ணிட்டு முன்ன பக்கம் ஒரு சேரை பிடிச்சிக்கோங்க, இல்லைன்னா விழுந்துருவீங்க. சேரை பிடிச்சிட்டு இப்படி ரைஸ் பண்ணுங்கள். ரைஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஆர்ச் நல்லா ஃபார்ம் ஆகும். எல்லா சதையும் ஸ்ட்ரெச் ஆக தெரியும். ரொம்ப ரிலீஸ் பண்ணிக்கோங்க. நான் சேரெல்லாம் பிடிக்கிற செய்கிறதுனால கொஞ்சம் தடுமாட்டம் இருக்குது. சேர் பிடிச்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும். ரைஸ் 30 செகண்ட் ஹோல்ட் பண்ணுங்கள், கீழே விடுங்க. 30 செகண்ட் ஹோல்ட் பண்ணுங்கள், கீழே விடுங்க. இந்த பயிற்சி நல்ல பலனை தரும். இந்த 5 விதமான பயிற்சி இல்லாமல் நம்ம அன்றாட டெய்லி ஆக்டிவிட்டீஸ்க்கு உபயோகம் இருக்கிற மாதிரி இந்த ஜெல் அமைப்பு கொண்ட ஷூ சோல் வந்து வாங்கி நம்ம பயன்படுத்துகிற ஷூக்குள்ளார இதை போட்டுட்டு அது மேலே நடக்க ஆரம்பிச்சோம்னா நமக்கு வெயிட் வந்து ஈவனாக டிஸ்ட்ரிபியூட் ஆகி இந்த ப்ரெஷர் பாயிண்ட் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். நடக்கும்போது எளிமையாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஷூக்குள்ளே ஜெல் போட்டு நடக்கிறது நீங்கள் டெய்லி ஆக்டிவிட்டீஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் நைட் தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம காலை வந்து சுடு தண்ணியில் வச்சு கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் உப்பு கல் போட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா வார்ம் வாட்டரில் தொடச்சிட்டு அதுக்கப்புறமா ஆயின்மெண்ட், பொதுவாக பார்த்திங்கன்னா டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்ணக்கூடிய இந்த காபாபென்டின் போன்ற ஆயின்மெண்ட்டை வந்து நம்ம காலுக்கு அப்ளை பண்ணி தூங்கி எழுந்தோம்னா காலையில் உங்களுக்கு கட்டாயம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், வலியும் குறையும். ஸோ இந்த மாதிரி பயிற்சியெல்லாம் நீங்கள் செஞ்சு உங்களோட குதிகால் வலியை வந்து கணிசமாக குறைப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதை முயற்சி பண்ண பார்த்தவங்க எனக்கு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி கமெண்ட் கொடுத்து மேலும் இது மாதிரி வீடியோ பதிவுகளை வந்து பார்க்குறதுக்கு உபயோகப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.